மன நிம்மதின்றது ஒன்றும் இல்லை, ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மனம் சட்டிலாகி ஒரு ஸ்டேஜுக்கு வர்றது தான் மன அமைதின்றது. அதுக்கு வரணும்னா ரியலைசேஷன் வரணும். அதுக்கு தன்னை உணர வேண்டும். தான் யார் இல்லை, இங்கே தான் இருக்குன்றது அது பார்த்து தெரிஞ்சு உணர்ந்துருச்சுன்னா அப்புறம் தேடாது, ஓடாது. அதனால தன்னை உணரணும், அந்த பக்கம் வரணும். யார் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஏன் இது எங்கேருந்து இந்த சோர்ஸ், இந்த சோர்ஸ் என்ன, இது எதனால இது வருதுன்னு அதை பார்க்க கற்றுக்கணும். அந்த பக்குவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் லைஃப்பில் ஈஸியாக தைரியம் வரும்.
அந்த பக்குவம் அப்படின்றதுக்கு வயது வரம்பு இல்லை.
எப்போ வேணாலும். திருஞான சம்பந்தருக்கு 3 வயதில் ஞானம் கிடைத்தது. 3 வயசு.
இந்த மாதிரியான வகுப்புகள்ல மக்கள் கலந்துக்கிறதால அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இல்லை என்ன மாற்றங்கள் நடக்கும்?
ஏதோ என்னை வச்சு ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு.
இது உங்களோட தன்னடக்கம்னு சொல்லலாமா?
தன்னடக்கெல்லாம் இல்லைங்க, உண்மையாகவே நான் பண்ணலைங்க. நீங்கள் என்னையே பார்க்குறீங்க, எனக்கு அவ்வளோ அறிவெல்லாம் சத்தியமாக கிடையாது. ஆணி அடிக்கிறத உள்வாங்கி உள்வாங்கி அதே இசையாக நாதமாக மாற்றிக்கணும். அப்புறம் ஆணி அடிக்கிறது இல்லாமல் என்னால் தூங்க முடியலையன்ற அளவுக்கு நீங்கள் டியூன் ஆயிடணும். புரியுதா? இதுதான் வந்து நெகட்டிவிட்டியை பாசிட்டிவிட்டியாக மாற்றிக்கிறது. ஆரம்பத்தில் அவாய்ட் பண்ணிடுங்க, அதை நீங்கள் பழகாமல் இருக்கிற வரைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு மகாவிஷ்ணு சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
மன அமைதி, மன சந்தோஷம் இது கிடைக்கணும்னா ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்?
தன்னை உணரணும். மன அமைதின்றது என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? ஓடிக்கிட்டு இருக்கு மைண்டு. ஏன் ஓடுது? எங்கெங்கேயோ ஏதேதோ இருக்குன்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் அது இல்லை, இங்கே தான் இருக்குன்றது அது பார்த்து தெரிஞ்சு உணர்ந்துருச்சுன்னா அப்புறம் தேடாது, ஓடாது. அதனால தன்னை உணரணுன்றேன். மன நிம்மதின்றது ஒன்றும் இல்லை, ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மனம் சட்டிலாகி ஒரு ஸ்டேஜுக்கு வர்றது தான் மன அமைதின்றது. அதுக்கு வரணும்னா ரியலைசேஷன் வரணும். அதுக்கு தன்னை உணர வேண்டும். தான் யாருன்னு தெரியணும், தான் எதுக்கு வந்திருக்குன்னு தெரியணும், தான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியணும். இது வந்ததுன்னா மன அமைதி தானாக வந்துவிடும். தன்னை உணர்கின்ற வரைக்கும் ஒருவன் மன அமைதியில் இருக்கிறான் என்று சொன்னால் பொய், இருக்க முடியாது.
ஏன்னா நிம்மதி இல்லாத மனிதர்கள் தான் இப்போ ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம்.
மெடிடேஷன் பண்ணுறவங்களாலே நிம்மதியாலாம் இருக்க முடியாது, பொய் சொல்கிறாங்க. மெடிடேஷன் பண்ண பண்ண உண்மை இன்னும் அதிகமாக தெரிய வரும். எப்படி நிம்மதியாக இருப்பாங்க? பக்குவமும் புரிதலும் மட்டும்தான் ஒருத்தனை நிம்மதிப்படுத்தும். எத்தனையோ நாடுகள் போயிருக்கேன், பெரிய பெரிய தவம் பண்ணுறவங்களாம் வெளிநாடுகளில் பார்த்துருக்கேன். இந்தியாவில் என்ன தவம் பண்ணுறாங்க, வெளிநாடுகளில் பண்ணுறாங்க, வேறு லெவலில் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆய்வு குறிப்புகள், ஆய்வு கட்டுரைகள் ஃபைனலாக என்ன சொல்லுது? 10 பைசா பிரோஜனம் இல்லை, நான் மெடிடேஷன் பண்ணி புரிதலில் தான் எனக்கு பக்குவம் கிடச்சிதுன்றாங்க. 40 வருஷம் மெடிடேஷன் பண்ணி கிடைக்காத ரிசல்ட்டு இப்போ நீங்கள் பேசின 10 நிமிஷத்தில் எனக்கு கிடைக்குது, இதுக்கு தான் இவ்வளோ நாள் நான் ஏங்கிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அது நான் சொன்னதுனால இல்லை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் மட்டும்தான் பக்குவப்படுத்தும், அமைதிப்படுத்தும். நான் மெடிடேஷன் பண்ணுறேன், எனக்கு இது கிடச்சிருச்சு அது கிடச்சிருச்சுன்றது ஆணவத்தை மட்டுமே கொடுக்கும்.
இப்போ புரிதல்ன்றது இப்போ நமக்கு எதிராளி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சொல்ற விஷயங்கள் இல்லை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இருக்கட்டும், அதை கேட்கும்பொழுது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய உணர்வுகள்.
உண்மையான புரிதல். இப்போ உன்னை எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம், இப்போ ஒரு ஸ்பீச் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அந்த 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 ஸ்பீச்சினுடைய சோர்ஸ் என்னன்றதை நீங்கள் பார்க்க கற்றுக்கணும். அது உண்மையாகவே என்ன சொல்ல வருது அந்த புரிதல். நமக்கு எதுக்கு சுகர் கோட்டிங்லாம் தேவையே இல்லையா? அவன் 1000 கோட்டிங் பூசினா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு விஷயம் டைரக்டாக எதை போதிக்க வருகிறது, எதை சொல்ல வருகிறது, அதை நாம் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் வரணும். யார் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஏன் இது எங்கேருந்து இந்த சோர்ஸ் என்ன, இது எதனால இது வருதுன்னு அதை பார்க்க கற்றுக்கணும். அந்த பக்குவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் லைஃப்பில் ஈஸியாக தைரியம் வந்துடும்.
ஓகே. இந்த பக்குவம் அப்படின்றதுக்கு வந்து வயது வரம்பு இல்லை.
எப்போ வேணாலும். திருஞான சம்பந்தருக்கு 3 வயதில் ஞானம் கிடைத்தது, 3 வயசு. துருவனுக்கு 6 வயசு, ஆதிசங்கரருக்கு 13 வயசு. இதுக்கு வயசு இவர் திருநாவுக்கரசருக்கு 80 வயசை தாண்டி தான் அவருக்கு அந்த பக்குவம் கிடைக்குது. என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு சொன்னார்ல. வயதெல்லாம் கிடையாதுங்க இதுக்கு. வயிற்றுலேயே தெளிவானாலும் தெளிவானது தான். அது அவர் அருள் தான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னைன்றாங்கல்ல. இறையருள் இருக்கணும், பரிபூர்ணமாக இருக்கும். இறையருள் எப்போ கிடைக்கும்? நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக, மிகச்சிறந்தனா என்ன மீன் பண்ணுறேன்னா அறத்திற்கு உட்பட்டு அறச்செயல்களை செய்து இயற்கையின் ஒத்திசைவோடு எந்த ஒரு மனிதன் வாழ்கிறானோ அவனுக்கு ஞானம் சித்தியாகும். அவன் இறைவனின் செல்லப்பிள்ளை ஆகிறான். அவனுக்கு புரியாத புரிதல் எல்லாம் உள்ளுக்குள் இருந்து தானாக புரியும். இது எனக்கு மட்டும் இல்லை, இது லட்சத்தில் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அமையுன்றது இல்லை. லட்சத்தில் ஒருத்தன் வைராகியமாக டிராவல் பண்ணி எண்டு வரைக்கும் போகிறதுக்கே எனக்கு அந்த தைரியம் இருந்தது, எனக்கு கொடுத்தாங்க. அந்த தைரியம் பாதி பேருக்கு இல்லை. சர்வைவல் மோட்ல இருந்து முதல்ல வெளியே வரணுங்க. ஐயோ இது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, போயிட்டு போகுது, அந்த மைண்ட் செட்டுக்கு வரணும். ஐயோ இது போயிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற மைண்ட் செட் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த பயத்திலேயே தான் இருப்பீங்க, அப்புறம் உண்மையை பார்க்க முடியாது.
Okay sir. Sir, இப்போ இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட மெயின் நோக்கம் என்ன?
வயிற்று பசியை நீக்கி பின்பு ஞான பசியை போக்குவோம். Feeding the hunger first, wisdom next. ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் அதை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம். வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லை. ஸோ ஞானத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் அவசியப்பட உயிர்களுக்கு உணவளிக்கிறோம். அதுபோக அவசியப்படக்கூடிய உயிர்களுக்கு இப்போ இந்த ஞானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் மூலியமாக paramporulfoundation.in website மூலியமாக இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருக்கும்போது மக்களை சந்திக்கணுன்றனால இந்த மாதிரி இன்டர்வியூஸும் கொடுத்துட்ருக்கோம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த தீட்சை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்? இல்லை மந்திர தீட்சையா இருக்கட்டும், இல்லை அவங்க வேற எந்த விஷயத்துலயாவது தீட்சை எடுக்கணும் அப்படின்னா குரு எந்த அளவுக்கு அவசியம்?
முதல்ல நான் எதுவுமே தெரியாமல் இருக்கிறப்ப ஏபிசிடி சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு டீச்சர் வேணும். அப்புறம் இந்த ஏபிசிடியை வச்சு லெட்டர்ஸ் வேர்ட்ஸாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும். அப்புறம் அந்த வேர்ட்ஸை சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ண சொல்லித்தரதுக்கு ஒருத்தர் வேணும். இப்போ இந்த பக்குவம் வர வரைக்கும் உங்களை யாரோ ஒருத்தர் கைட் பண்ணணும் தானே.
ஆமா, நிச்சயமா.
அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்ஸே எழுதுவீங்க, அப்புறம் போயம்லாம் எழுதுவீங்க, உட்காந்து அப்புறம் பிரித்து மேய்வீங்க, பக்கம் பக்கமாக கட்டுரையெல்லாம் எழுதுவீங்க. அது அப்புறம் அடிப்படைக்கு ஒருத்தர் அவசியம். When the student is ready, the teacher appears. When the student is truly ready, the teacher disappears. ஏன்? அப்புறம் தான் அவரே டீச்சராக மாறிடுறாரு. ஒரு டீச்சரோடைய போதையே ஹையே என்னன்னா, பல டீச்சரை உண்மையாக உருவாக்குறதுல தான் இருக்கும், பல ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறதுல இருக்கவே இருக்காது. ஒரு டீச்சர் பல ஸ்டூடெண்ட்டை ரெடி பண்ணுறதுல அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாருன்னா, அவர் தான் டீச்சர்ன்ற ஈகோல ட்ரிப்பாகி மாட்டிட்டார், அந்த லூப்பில் சிக்கிக்கிட்டாருன்னு அர்த்தம். டீச்சராக இருக்கிறவர் கிட்டத்தட்ட ஸ்பிளிட் பர்சனாலிட்டி டிசார்டர் மாதிரி இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. ஒருத்தன் ஒரே ஆங்கிள் ஒரே கேரக்டரில் வாழக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிடுவீங்க. ஏன்னா அதே எமோஷன் அதே இமேஜையே ஒவ்வொரு இடத்துலையும் கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நான் இது, நான் இது, நான் இப்படிப்பட்ட ஒரு ஐடென்டிட்டி, நான் இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். அப்போ என்னன்னா same observing everything without judgement. நீங்கள் அப்புறம் போகிற இடத்துலலாம் நீங்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் ஒவ்வொன்றையும் அணுகுவீங்க. அப்புறம் எங்கே போய் வாழ்க்கையில் எதையாவது கற்றுப்பீங்க? என்ன புரிஞ்சுக்கணும் ஒரு மனுஷன்? இப்போ எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இத்தனை பிரச்சனையில் நான் புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று தான். என்ன? சுச்சுவேஷனுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி மோடையை மாற்ற தெரியணும் உங்களுக்கு. இது பச்சோந்தி மாதிரி இருக்குது, இது அப்படி அல்ல. உள்ளுக்குள்ளே நீங்கள் நல்லவனாக இருந்துட்டீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் ரோலை மாற்றி மாற்றி ப்ளே பண்ணலாம், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. லாயலாக, நேர்மையாக, நல்ல தன்மையோட, அறத்தின் வழியில், தர்மத்தோடு நீங்கள் இருக்கீங்கன்னா you should change your ரோல்ஸுன்ற. இதை எப்படிங்க நான் பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, பட் உங்களுக்கே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கீங்க.
தெரியாமல் நடந்துட்டுருக்கு.
கணவன்கிட்ட நல்ல மனைவியாக நடிக்கிறீங்க. ஒரு நல்ல பேங்க்குக்கு போனீங்கன்னா அந்த பேங்க்கில் நல்ல வாடிக்கையாளராக நடிக்கிறீங்க. ஒரு நல்ல கடைக்கு போனீங்கன்னா அந்த கடையோட கஸ்டமராக நடிக்கிறீங்க. உங்கள் பெரியப்பாக்கு ஒரு நல்ல ஒரு மகளாக வந்து நடிக்கிறீங்க. சித்தப்பாக்கு மகளாக வந்து நடிக்கிறீங்க. பாய் ஃப்ரெண்டுக்கு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்க. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நல்ல பாய் ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்க. உங்கள் பெட்டுக்கு ஒரு நல்ல எஜமானனாக நடிக்கிறீங்க. ஆல்ரெடி நடிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆல்ரெடி இத்தனை ரோல் இருக்குது. அதை ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்களே ஓ இதை புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக ரோல் ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி ப்ளே பண்ணுவீங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீன், படத்தில் வர சீன் மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீன் வருது. அந்த சீன் உங்களை அப்சர்வ் பண்ணுதா இல்லை நீங்கள் அந்த சீனை அப்சர்வ் பண்ணுறீங்களான்றது தான் கேம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏர்போர்ட் போகிறீங்க. இப்போ துபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் நீங்கள் போகிறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா நீங்கள் அந்த அட்மாஸ்பியர்லேயே அப்சர்வ் ஆகிடுவீங்க. நீங்கள் உருகி கரைஞ்சிருவீங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே உங்களை பிரமிக்க வச்சிடும் அந்த பிரம்மாண்டம். என்ன ஏதுன்னு திங்கிங்குள்ளேயே போக முடியும். அப்புறம் எப்படி நீங்கள் அதை அனலைஸ் பண்ணுவீங்க? ஏர்போர்ட்னா என்ன, ஸ்டாஃப்னா யார், போலீஸ்னா என்ன, இமிகிரேஷன்னா என்ன, இங்கே ஏன் இத்தனை கூட்டம் நிற்கிது, இதை ஏன்டா நான் பார்க்கணும்னு கேட்காதீங்க. அப்போ தான் அது என்னன்னு புரியும்.
இன்னைக்கு மனிதர்கள் பிரம்மாண்டத்திற்கு மயங்கி விடுகிறார்கள். பிரம்மாண்டத்தில் மயங்கினோடனே மைண்டு வேலை செய்ய மாட்டேங்குது. மைண்டு வேலை செய்யாமல் போயிடுறதுனால அதை பார்த்து ஒரு பயம் வந்துடுது, மிரட்சி வந்துடுது. அப்போ ஒவ்வொன்றையும் பெருசு பெருசாக நினச்சாங்கங்க அவனோட மைண்டில் வந்து ஸ்டோர் ஆயிடுது. அப்புறம் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போக முடியறது இல்லை. எஃபிஷியன்ட் பீப்புள், அதிக லெவல் எனர்ஜி இருக்கக்கூடிய people, blessed people, higher consciousness people என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளோ பெரிய சூழ்நிலை அவங்கள ஆஃப் பண்ணுற மாதிரி போனாலும் அங்கே ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணி அந்த சூழ்நிலையை மொத்தமும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திப்பான். நிற்கிற இடத்துல இருந்து அவனால் அதை பண்ண முடியும். அவன் முதல்ல அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே அவன் போகாமல் இருக்கணும். அவன் போயிட்டானா மாட்டிப்பான் உள்ளுக்குள்ளே. இந்த ஸ்டெபிலிட்டி எப்போ வரும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவுட் சைடு சர்க்கம்ஸ்டன்சஸ் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் அந்த ஃபீல்டு ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இது எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னா, இப்போது நான் என் வீட்டில் தான் இருந்தாலும் என்னை பற்றின ஒரு முக்கியமான பஞ்சாயத்து எங்கேயாவது போயிட்டு இருக்குன்னா, அது என் காதுக்கு தெரிய வருதுன்னா, நாங்கள் அட்டண்டன்ஸ் போடலன்னா கூட இன்டைரக்டாக இன்விசிபிளாக சப்கான்ஷியஸாக இதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்லி என்னுடைய மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன் சொல்லுது? இதுதான் ஃபீல்டு ப்ரெஷர். ஒவ்வொருத்தரோட மைண்டு ஒவ்வொரு பவர் கிரிட்ல கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ ஒருத்தன் ஒரு விஷயத்தை நினைக்கிறான், யாரை பற்றி நினைக்கிறான்னா அந்த எனர்ஜி சோர்ஸில் கனெக்ட் ஆகி அது எத்தனை பேர் கூட கனெக்ட் பண்ணியிருக்கு அத்தனை பேருக்கிட்டையும் கனெக்ட் பண்ணி சேட்டிலைட் சிக்னல் மாதிரி தான் அந்த ப்ரெஷரை இந்த மைண்டில் ஏற்படுத்தும். இந்த சயின்ஸ் தெரியாம தான் மக்கள் நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை என்னன்னா, முதல்ல கவனிங்க,
பேச்சை குறைங்க.
பேச்சை குறைங்க. முதல்ல நீங்கள் பேசுகிறத குறைச்சிங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். இது நான் பேசுனேன்னா கதை மாதிரி இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டைம் போகிறதே தெரியாது, மிரட்சியாக இருக்கும், அடுத்து என்ன கேள்வி கேட்க வந்தோன்றது மறந்துடும், எல்லாம் நடக்கும். ஆனால் ஒன்றும் கற்றுக்க முடியாது உங்களால்.
உண்மைதான். கிட்டத்தட்ட இப்போ அந்த நிலையில தான் நானும் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கேட்க வந்தேன் அப்படின்றத தாண்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றதுல தான் ஆர்வம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
இது ரொம்ப ஆழமானது, இது ரொம்ப பெருசு, இது ரொம்ப பவர்ஃபுல். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம இன்னொருத்தங்க பேசி கேட்க கேட்க கதை மட்டும்தான்.
அதை நம்ம வாழணும், நம்ம உணரணும்.
இப்போ உங்ககிட்ட கடவுள் இருக்கான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இருக்காருன்னு தான் சொல்லுவேன்,
சரி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தராக இருக்கீங்க, கடவுள் இருக்காரான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
இல்லைன்னு சொல்லுவேன்.
இல்லைன்னு சொல்லுவீங்க. ரெண்டு கை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
இருக்கு,
ஏன்?
அதை நம்ம விசிபிளாக பார்க்குறோம்.
அதே போலதான் இப்போ கடவுள் இருக்கு இல்லைன்றதுக்குள்ளேயே நான் போக விரும்பல. நான் ஒரு ரூட்டு தரேன், அந்த ரூட்டில் போய் பாருங்க, அப்புறம் இருக்கா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கங்கன்றேன். Is it fair?
S,
Is it good? அதைத்தான் நான் சொல்கிறேன். கடவுள் இருக்குன்றதுக்குள்ளேயே நான் வரல, கடவுளுக்கு பேரே வைக்கலை, நான் என்னை நேமே பண்ணலை.
வரல.
என்னை எப்படி வேணாலும் கூப்பிட்டுங்க, பிச்சைக்காரன் கூப்பிட்டுங்க, அறிவு கட்டவன் கூப்பிட்டுக்குங்க, ஃப்ராடுன்னு கூட வச்சுங்க, நீ என்ன வேணாலும் வச்சுங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு முறை இந்த பரம்பொருள் யோகம் பண்ணி பார்த்துட்டு உள்ளே போயிட்டு வெளியே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியுன்ற, அது அப்போ தான் புரியுன்ற. அது வரைக்கும் நிச்சயமாக புரியாது. www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள் நிறை செல்வம் வான்புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.